மன்சூர் அலிகான் அவர்களுடைய கதை திரைக்கதை தயாரிப்பில் சரக்கு என்கிற ஒரு திரைப்படம் மிகச்சிறப்பாக இன்றைய தமிழ்நாட்டில் தமிழ் சமூகத்தில் நிலவுகின்ற பல்வேறு பிரச்சனைகள் முதன்மையாக இருக்கின்ற அதாவது எல்லா குற்றங்களுக்கும் தாயாக இருக்கின்ற இந்த மது என்னும் இந்த அரக்கன் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற உன்னத கொள்கைகளை முன்வைத்து பல்வேறு மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் பல்வேறு மக்கள் இயக்கங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்தாலும் ஒரு ஆயிரம் போராட்டங்களுக்கு நிகரான செய்தியை இந்த ஒரு திரைப்படத்தின் ஊடாக நம்மை ஆளுகின்ற அரசின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலும் தமிழக மக்கள் புரிந்து கொள்கின்ற வகையிலும் மிகச்சிறப்பாக இந்த படம் அமைய பெற்றிருக்கிறது குறிப்பாக இதில் வருகின்ற காட்சி அமைப்புகள் நீதிமன்றங்கள் எடுத்து வைக்கப்படுகின்ற வாதங்கள் இன்றைய மதுவினால் இந்த தமிழகம் எவ்வாறு சீரழிந்து மனித சமூகம் சாக்கடையில் கிடக்கிறார்கள் என்பதை யதார்த்தமாகவே இல்லாமல் நேரடியாக மதுபான கடைகள் முன் நம்முடைய மனித சமூகம் குடித்துவிட்டு வாய்க்களில் ஈ மிக்கின்ற காட்சிகள் எல்லாம் யதார்த்தமாக தமிழ்நாட்டில் இருப்பதை அப்படியே உண்மையாக படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கிறது அம்பானி அதானிகளை குறித்து வருகின்ற பாடலாக இருக்கட்டும் ஆதிபராசக்தி என்கிற அம்மன் சிலை முன்பு வருகின்ற பாடல் வரிகளில் இடம்பெற்றிருக்கின்ற கருத்தாக இருக்கட்டும் அந்த இரண்டு குழந்தைகள் குழந்தைக்கு தாயாக நடித்தவர்கள் என்று ஒவ்வொருவருடைய அந்த வசனம் மிகச்சிறப்பாக இன்றைக்கு எவ்வாறு நாம் எவ் இந்த பிரச்சனைகளை சந்தித்து வருகிறோம் என்பதை அதாவது இது வந்து என்ன சொல்லுவாங்க ஒரு நகைச்சுவையுடன் கலர்ந்த ஒரு சிந்திக்க தூண்டுகின்ற அறிவுபூர்வமாக நாம் யதார்த்தமாக தமிழ் சமூகத்தில் தற்போது இருக்கின்ற அத்தனையும் ஒரு திரைப்படத்தின் முன் காட்சிப்படுத்தி பல கோடி மக்களை சென்றடைவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை இத்திரைப்படம் உருவாக்கியிருக்கிறது இந்த திரைப்படத்தை மிக சிறப்பாக இயக்கிய இயக்குனர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் கதை வசன அவர்களுக்கும் இது போன்ற ஒரு படங்களை நான் கூட மன்சூர் அலிகான் படம் அப்படின்னாலே ஐயோ எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ நம்மவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அதுவும் தமிழ் சமூகத்தின் உரிமைகளுக்காக போராடுகிறோம் பூரண மதுவிலக்கை கொள்கையை முன்வைத்து போராடுகிறோம் இதில் வேறு விதமான ஏதாவது இருக்குமோ அப்படின்ற பயந்து கொண்டே தான் வந்து அமர்ந்தேன் ஆனால் படம் தொடங்கப்பட்டதிலிருந்து படம் முடிகின்ற வரையில் சிரிப்புடன் கூடிய சிந்திக்க வைக்கக்கூடிய மிக அற்புதமான ஆழமான கருத்துக்களை இந்த படத்தில் காட்சிப்படுத்தியிருப்பது மிக மிக பாராட்டுக்குரியது நாங்கள் ஆயிரம் போராட்டங்களின் ஊடாக ஆளுகின்ற அரசுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் சொல்ல வேண்டிய செய்தியை தன்னுடைய வசனத்தின் மூலமாக தங்களின் பாடல்கள் மூலமாக இந்த கதையின் நகர்வின் மூலமாக அற்புதமாக கொண்டு மக்களிடத்தில் சேர்ப்பதற்கான ஒரு முயற்சியில் இந்த குழு ஈடுபட்டிருக்கிறது போன்ற படங்களை எவ்வளவு சிரமப்பட்டு நம்முடைய தயாரிப்பாளர் நடிகர் மன்சூர் அலிகான் எடுத்திருக்கிறார் அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டு இந்த படத்தில் வசனங்கள் காட்சி அமைப்புக்கு ஏற்றவாறு வசனங்களை அமைத்த வசனகார்த்தா அவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் அதில் நடித்த அத்துணை கலைஞர்களும் அந்த இரண்டு குழந்தை செல்வங்கள் இருந்து தாயிலிருந்து வழக்கறிஞர்களிலிருந்து காவல்துறையிலிருந்து நீதியரசர்களிலிருந்து இருந்து அனைவருடைய கதாபாத்திரங்களும் இன்றைக்கு நம் கண்முன்னே காட்டப்படுகிறது நம்முடைய பட தயாரிப்பாளர் கதை வசன இன்றைக்கு என்ன தமிழ்நாட்டில் இருக்குமோ ஏற்கனவே என்ன தமிழ்நாட்டிலிருந்து ஆண்ட அரசுகள் அதாவது ரெண்டு அரசுகளையும் வஞ்சகம் இல்லாம அவர் வந்து தன்னுடைய திரைப்பட காட்சியின் மூலமாக விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் கடைசியில் ஒரு டைலாக் சொல்றாரு பாருங்க இதுமாரி ஆன்லைன்ல அமேசான்ல இடம்பெற்ற பிறகு ஆன்லைன் அமேசான ஏன்னா இப்ப ஆன்லைன் சூதாட்டத்தை நாங்கள் தமிழக சட்டமன்றத்தில் சட்டம் ஏற்றி தடுத்தோம் ஆனால் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு இது மத்திய அரசுக்கு உட்பட்டது என்று அனுமதிச்சுட்டாங்க அதனால இப்போ அமேசான் மூலிமா சரக்கு வைக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்காங்கன்ற செய்தியை கேட்ட உடனே நச்சுன்னு ஒரு கருத்தை சொல்றாரு இனி இனி மத்திய அரசு ஒன்றிய அரசு ஏற்று போராட வேண்டியதா அப்படின்னு சொல்றாரு ஆக எல்லா அரசுகளும் அரசுகள் என்றால் எந்த அரசுகள் தவறு செய்தாலும் தவறுதான் இந்த நாட்டின் குடிமக்கள் இந்த குடிக்கு அடிமையாகி பிள்ளை செல்வங்கள் மாணவர்கள் எதிர்கால தலைமுறை தமிழ்ச் சமூகம் எப்படி சீரழிகிறது என்பதை இந்த படத்தினூடாக மிக விரிவாக இஞ்சி ப இஞ்ச சிறப்பாக காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது அதற்காக பட தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் இந்த படத்தில் நடித்த அத்துணை கலைஞர்களுக்கும் நமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக பூரண மதுகளுக்காக தொடர்ச்சி போராட்ட களத்தில் இருக்க இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி மன்சூர் அலிகானோட சரக்கு படம் இயல்பாய் யதார்த்தமா வந்திருக்குது எனக்கே ஆச்சரியமா இருக்கு இவ்வளவு அற்புதமா அதாவது ஏராளமான படங்கள் வந்திருக்கு ஆனா இந்த சரக்கு படம் ரொம்ப யதார்த்தமா இயல்பா இருக்குது மட்டும் இல்லாம காட்சிக்கு காட்சி கைத்தட்டலுங்க படத்துல எனக்கு சமீப காலமா நிறைய படங்களை பார்த்துருக்கிறேன் இப்ப ஓடிடி எல்லாம் கூட பாக்குறேன் ஆனா சரக்கு படத்தை கண் இமைக்காமல் பார்த்துருக்குறேன்னா அதுக்கு காரணம்னா அந்த காட்சி வடிவமைப்பு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு மன்சொல் மன்சூர் அலிகான் வந்து ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்கிறாரு நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக பேசுகிறேங்க காரணம் என்னென்னா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முழுமையான மதுவிலக்கு வேண்டும் சொல்லிட்டு கடந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்குது ஆனால் அவர் சொன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் செய்தாலும் கூட இந்த ஒரு படம் அந்த சாதனையை முறியடிச்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன் உண்மையிலே யதார்த்தமாக இருக்கு சிறப்பாக இருக்கு அதுவும் நீதிமன்ற காட்சிகள் இதுவரையில நீதிமன்ற காட்சிகள் இந்த படத்தில் இடம்பெற்ற மாதிரி வேற எந்த படத்துலையும் இடம்பெறல அதுக்கு முழு உண்மையாகவே நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்றேன் அதுலேயே வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட வசனங்களை வேற சமீப காலத்தில் எந்த படத்துலையும் நான் பார்த்தது கிடையாது அதுவும் துணிச்சலும் தைரியமும் இந்த படம் எடுக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் தைரியம் வேணும் ஆனால் இதை எப்படி அனுமதிச்சாங்கன்னு தெரிஞ்சுன்னா உண்மையிலே அந்த அனுமதி கொடுத்தவங்களுக்கும் நம்ம பாராட்ட முடியும்

தமிழ்நாட்டிலேயே எடுக்கப்பட்ட படங்கள் அதிகமா பெரிய பெரிய கதாநாயகர் வச்சு எடுக்கிற படங்கள்லேயே அதிகமா இன்றைக்கு வந்து கதாபாத்திரங்கள் நிறைந்த ஒரு படம் இந்த படம் தான் நான் சொல்லுவேன் நான் அவ்வளவு கதாபாத்திரங்கள் இருக்கு அதே மாதிரி பாக்கியராஜ் வர்ற காட்சிகளும் காட்சிகளும் சரி பழகருப்பையா வர்ற காட்சிகளும் சரி நாஞ்சல் சம்பத் வர்ற காட்சிகளும் சரி ரவிக்குமார் வர்ற கேஸ் எஸ் ரவிக்குமார் வர்ற காட்சியா இருந்தாலும் சரி அதோட இவங்க எல்லாம் எப்படி ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா இந்த கான்செப்டுக்கு மன்சூர் அலிகானுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க அருமையா அற்புதமா அமைஞ்சிருக்குது என சமீப காலமா இது எல்லாரும் பார்க்கணும் அதாவது இந்த படம் வந்து மன்சூர் அலிகான் ஒரு இமேஜ் இருக்குது அந்த இமேஜை தாண்டி இன்றைக்கி குடும்பத்தோட நீங்க வந்து பார்க்கணும் அதே நேரத்துல குடிகாரர்கள்லாம் சொல்ல குடிப்பிரியர்கள் சொன்னான் நிச்சயமா இந்த படத்தை யார் வாழ வைக்கிறாங்களோ இல்லையோ குடிப்பிரியர்கள் நிச்சயமா வாழ வைப்பாங்க ஆனா அதே நேரத்தில் அவர்கள் ஒரு படிப்பினை பாடத்தை கற்றுக்கொண்டு நிச்சயமாக எதிர்காலத்தில் குடிக்க மாட்டோன்னு சத்தியம் பண்ணிட்டு போகிற அளவுக்கு இந்த படத்தில் சரக்கு இருக்கு ஆகவே இந்த சரக்கு ஒரு வெற்றி படமாக அமையும் சமுதாய புரட்சிக்கும் மாற்றத்திற்கும் சட்ட திருத்தத்துக்கும் இந்த சரக்கு படம் வழிவகுக்கும் என்று கூறிக்கொள்கிறேன் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய மாநில தலைவர் செல்லபாண்டியன் நான் எவன் காலிலே விழுந்தது இல்ல ஐயா மன்சூர் அலிகான் காலில் விழுந்திருக்கேன் என்று சொன்னால் உண்மை பச்சை தமிழன் மன்சூர் அலிகான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் மிகச்சிறந்த நடிகர் தமிழக மக்களின் இதயங்களிலே வீட்டிற்க போகின்றார் அதாவது அருமையான படம் கும்மிடி பூண்டி முதல் குமரி வரை பார்க்க வேண்டிய அனைத்து எட்டு கோடி தமிழர்களும் பார்க்க வேண்டிய படம் சரக்கு இந்த வருடத்திற்கு ஒரு முறை தான் மழை வருடத்திற்கு ஒரு முறை அந்த மழை தண்ணியிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கின்றார்கள் ஆனால் வருடம் முழுவதும் இந்த அரசாங்கத்திற்கு வருமானம் கொடுக்கின்ற எங்கள் மது பிரியர்களுக்கு இந்த சரக்கிலே கொடுத்து மது பிரியருடைய எழுச்சியாக இந்த படம் அமையும் ஒட்டுமொத்த தாய்மார்களும் ஆதரிக்க வேண்டிய படம் சரக்கு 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 படம் அருமையான படம் சரக்கு